அதனைத் தொடர்ந்து எங்களது எங்களது மாவட்டத்தின் வருங்கால ஆளுநர், நாங்கள்லாம் வந்து அவர் எப்போ வரணும், முதல் முதல் ஆளுநராக வரணும்னு எங்களுடைய தெற்கு ரோட்டரி சங்கம் போராடியது. அவரை வாழ்த்துரை வழங்குமாறு, சிவகுமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் உமா, செயலாளர் அசோக் தணிகை மற்றும் உதவி ஆளுநர் சதீஷ், முன்னாள் ஆளுநர் ஸ்ரீதர், மூத்த உறுப்பினர் சம்பத், நிர்மல், அருமை சகோதரர் சத்தியமூர்த்தி மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். தெற்கு ரோட்டரி சங்கத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து புதுசு கிடையாது. ஏன்னா தெற்கு ரோட்டரி சங்கத்தில் எங்கள் அண்ணன் உறுப்பினராக இருந்தார். ஸோ அவர் வந்து எயிட்டி செவன்லேருந்து அவரும் வந்து உறுப்பினராக இருந்து தான் நைன்ட்டி ஃபோரில் அவர் இறந்துட்டார். அதனால் அவருடைய நேம் பேட்ஜு, அவருடைய அந்த ரோட்டரி இந்த சவுத்துன்றதுன்னு இருக்குது. அந்த நேம் பேட்சோட இன்றைக்கும் வச்சுட்டு இருக்கோம் நான் அவருடைய நினைவாக. அதனால் அந்த நான் அப்போ லைன்ஸில் இருந்தேன் நான் எயிட்டி எயிட்லேருந்து. அதுக்கப்புறம் தான் அந்த ரோட்டரிக்கு வந்து எனக்கு வந்து முதல் முதல் எனக்கு வந்து இங்கே கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு இட்டுன்னு போய் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹானர் பண்ணது இந்த சங்கம் தான் எனக்கு எயிட்டி எயிட்லேயே. அந்த அளவுக்கு இந்த சங்கத்து மேலே எனக்கு ஈடுபாடு ஜாஸ்தி. இன்றைய வரைக்கும் எங்களுக்கு அந்த உறவு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. என்னுடைய அருமை சகோதரர் பாஸ்கர் அவருடைய அறுபத்தைந்தாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரோட்டரியின் முப்பத்தைந்து ஆண்டுகள் சேவைகள், ஏன்னா அவ்வளோ ஈஸி இல்லைன்றது நானும் வந்து நிறைய பார்த்துன்னு தான் வரோம். உங்கள் எல்லோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கடவுளோட ஆசீர்வாதத்துடன் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அதனைத் தொடர்ந்து எங்களது முன்னாள் ஆளுநர் நிர்மல் ராகவன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். சீனு கொஞ்ச நேரம் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் எல்லாருக்கும்.
வரலாற்று சிறப்பு மிக்க தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சாதனை தலைவர் அருமை சகோதரர் உமாச்சந்திரன் அவர்களே, இந்த விழாவினை தொகுத்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர் அசோக் அவர்களே, தலைமை ஏற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மூத்த உறுப்பினர் எல் சம்பத் சார் அவர்களே, முன்னிலை வகிக்கும் அருமை நண்பர் சத்தியமூர்த்தி குடியாத்தம் அவர்களே, என்னுடன் இங்கு வாழ்த்த வருகை தந்திருக்கும் மாவட்ட முன்னாள் ஆளுநர், ரோட்டரியின் நட்பு நாயகன், the man next டோர்னு நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஸ்ரீதர் பலராமன் அவர்களே, ரோட்டரியில் உண்மையிலே ஆதிகேசவன் சார் சொன்ன மாதிரி பொறுமையின் சிகரமாக நான் பார்த்த ஒரு சிலரில் உண்மையிலே the first person Sivakumar sir அவர்களே, இந்த சங்கத்தின் உதவி ஆளுநர் சதீஷ் ராஜா அவர்களே, மற்றும் இன்றைய கதாநாயகன் அருமை சகோதரர் அருமை நண்பர் பேங்க் பாஸ்கி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் மூத்த உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், Rotarians, நான் Rotarians and Bhaskar அண்ணாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கம். வணக்கம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அறுபத்தஞ்சு வயசான என்னால் நம்ப முடியல. எல்லாரும் சொல்கிறாங்க, அதனால் ஒத்துக்கிறேன். ஏன்னா அறுபத்தஞ்சு வயசுலாம் சார் சொல்லும் போது சொன்னார், குமார் சார் எழுபது வயசுன்னாரு. அவரை பார்க்கும்போது அது தெரியுது. பட் எங்கள் அப்பாவுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அவரை பார்க்கும்போது தெரியுது. பட் பாஸ்கர் அண்ணாக்கு நான் உண்மையிலே ஒரு ஐம்பது வருஷம் தான் இருக்கும்னு நினச்சேன். அறுபத்தஞ்சு வயசுன்றது ஒரு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் அவரோ அவரோட பழக்க வழக்கங்களோ குடும்பமோ இல்லை. இங்கே இருக்கிற நான் ரொட்டேரியன்ஸ்க்காக சொல்கிறேன், ரோட்டரியில் உறுப்பினர் ஆனீங்கன்னா you can be this active, அதுதான் அது காட்டுது. ஸோ அவ்வளோ ஒரு ஒண்டர்ஃபுல் ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷனில் பாஸ்கர் அண்ணாவோட சேவை உண்மையிலே எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த ரெக்கார்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி ரோட்டரி இந்தியா ஆப் ஆகட்டும், இல்லை ரோட்டரி டாட் ஓஆர்ஜி ஆகட்டும், இப்படி நிறைய டெக்னாலஜி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்றைக்கி இந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணும் போது கூட இன்றைக்கி புதுசாக ஜாயின் பண்ண ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் ஜாயின் பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரோட்டரி இன்டர்நேஷ்னல்லே சரியாக இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஆப்பெல்லாம் டெவலப் ஆகாத காலத்திலேயே, இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் டெவலப் ஆகாத காலத்திலேயே பேங்க் பாஸ்கர் அண்ணன் அந்த பேங்க் பழக்கமாக என்னன்னு தெரியல, பஞ்சாப் நேஷனல் பேங்க்கோட எக்ஸ்பீரியன்ஸாக என்னன்னு தெரியல. ஏன்னா அப்போல்லாம் அந்த லெட்ஜர் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி இவ்வளோ பேரோட நேமு, கிளப் நேமு, அவங்களோட ஸ்பௌஸு, அவங்களோட நேமு, பர்த்டே, வெட்டிங் டே, இப்படி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது ஸ்பௌஸோட. இன்னைக்கு ஸ்டேஜுக்கு எங்கள் அப்பா அம்மாவோட பிறந்த நாள்லாம் எனக்கு உண்மையிலேயே டக்குன்னு ஞாபகமே இல்லை. இன்றைக்கி ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு எங்கள் அம்மாவுக்கு விஷ் பண்ணிட்டேன் காலையில். அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க போன மாதம்டா அப்படின்னாங்க. படுபாவி ஃபேஸ்புக் அப்போ தான் நினச்சிக்கினேன், ச்சே பேங்க் பாஸ்கி போட்டிருப்பாரு எப்படியா இருந்தாலும் நம்ம அதை கவனிச்சிருக்கணுமே, ஏன் முட்டாள்தனம் பண்ணிட்டோன்னு. அப்படி சொந்த அம்மா அப்பாவோட பிறந்த நாளை கூட ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற இந்த காலத்தில் பிளைண்டாக நம்பலாம். காலையில் பேங்க் பாஸ்கர் அண்ணாவோட மெசேஜ் வந்துருச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் கம்பல்சரி இன்றைக்கி பர்த்டேக்கு எந்த டவுட்டும் இருக்காது. மனைவி மாறி இருக்குதுன்னா அது அவரோட பிரச்சனையாக இருக்காது, அது வெங்கடேசன் அண்ணன் மாதிரி அவங்களோட பிரச்சனையாக தான் இருக்கும் அது. ஆமாம், அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், ஆ நமக்கெல்லாம் மாறுறதே இல்லையே. ஒம்பது பொண்டாட்டி வச்சுக்கிற அவருக்கே மாறலைன்னா பார்த்துங்களேன்.
எனிவேஸ், ஆதிகேசவன் சார் சொன்ன மாதிரி இந்த பழத்துக்காக போயிட்டு மயிலை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றுறதெல்லாம் பழைய டெக்னிக். கப்புன்னு அம்மா எப்பறம் சுற்றணுமா, பழத்தை வாங்கணுமா, போகணுமான்னு இருக்கணும். நமக்கு அவ்வளோ பொறுமைலாம் இல்லை. அதனால தான் அந்த ஜாக்பாட் நான் கவர்னர் ஆகிட்டேன் அண்ணன் சொன்ன மாதிரி. ஏன்னா இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சார், நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டரியில் சேரும்போது நான் வந்து அப்போ தான் ரோட்டரி வந்து நாற்பது வருஷத்துக்கு வயசுக்கு கீழே இருக்கிற உங்களெல்லாம் ரோட்டரிக்குள்ளே கொண்டு வாங்கன்னு பேசுகிற காலம் டூ தௌசண்ட் நைனில். ஆனால் இவர் அவரோட முப்பதாவது வயசுலேயே ரோட்டரியில் சேர்ந்திருக்காரு, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த காலகட்டத்திலாம் உண்மையிலே வயசானவங்க, ஐ மீன் லிட்ரலாக ஃபிஃப்டி இயர்ஸ் அபோவ் இருக்கவங்க தான் ரோட்டரியில் இருந்த காலத்திலேயே ஒரு இளைஞராக ஜாயின் பண்ணி இவ்வளோ தூரம் சேவை ஆற்றிருக்காரு அப்படின்னா உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளையும் கைத்தட்டலையும் கொடுத்து தான் ஆகணும். அண்ட் பேங்க் பாஸ்கர் அண்ணன் உள்பட இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன், governorship is not only the biggest posting in Rotary. கவர்னர்ன்றது என்ன சொல்கிறது, ஒரு ஆள் ஆகலாம் ஒரு வருஷத்துக்கு, அவ்வளோதான். பட் அதுவே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் இப்படி உட்கார வச்சிருவாங்க, மூணு மணி நேரம் உட்கார வச்சிருவாங்க எல்லா மேடையிலையும். நேற்று மகாபலிபுரத்தில் போய் உட்காந்துட்டு வந்தேன், இன்றைக்கி வேலூரில் உட்காந்துருக்கேன், நாளை நாளன்னைக்கு திருப்பத்தூரில் போய் உட்காரணும், இப்படி கண்டினியூஸாக நாளைக்கு திருவண்ணாமலை, இப்படியே கண்டினியூஸாக உட்காரணும். ஒரு சமயத்தில் யோசிச்சு பார்த்தேன், நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசில் இதெல்லாம் தேவையாடா நிர்மல் உனக்குன்னு. ஏன்னா எதிர்க்க பார்க்குற ஒன்றாவது எல்லாம் கலர்ஃபுல்லாக அழகாக இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் வயசானதுங்க வேறு. ஆமாம், இப்படியே வந்து don't mistake me, it's joke. பேர் மட்டும் ஏஞ்சல்ஸு, ஆனால் எல்லாருமே வயசானவங்களா தான் இருக்கிறாங்க. ஆமாம், அதில் அவங்க வந்து இதில் இவர் அங்கிள்ன்றாங்க. ஆமாம், அது அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது. ஒரு சில டைமில் இதெல்லாம் சரி கரெக்டாக தப்பான்னு தெரியல, பட் ஏதோ வேகமாக வந்தோம், வேகத்தோட வேகமாக ஓடணும். Thanks to Sridhar அண்ணாலாம் அன்னைக்கு வந்து அந்த அன்னைக்கு கோபம் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அதில் வந்து கவர்னர் ஆனோம். கரெக்டாக தப்பான்னு தெரியல, but mark my words my dear friends, இந்த ஆர்கனைசேஷன் பேங்க் பாஸ்கர் அண்ணாவை இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு தெரியும்னா, இன்னைக்கு இந்தியா லெவலில் எனக்கு முப்பத்தஞ்சாயிரம் பேரை தெரியும். அதுக்கு ஒரே காரணம் இந்த கவர்னர்ஷிப் மட்டும்தான். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே அதுக்கு எய்ம் பண்ணலாம், தப்பு இல்லை. அண்ட் கவர்னர்ஷிப்போட ரோட்டரி முடிஞ்சு போயிடுறது இல்லைன்னா, அடுத்தது நான் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் ஜோன் லெவலில் நேஷ்னல் லெவலில் இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு வைஷாக்கில் எனக்கு ஒரு நண்பரை தெரியும், இன்றைக்கி பஞ்சாபில் ஒரு நண்பரை தெரியும், கேரளாவில் ஒரு நண்பரை தெரியும். இப்படி நான் நேற்று சொன்ன மாதிரி தான் மீட்டிங்கில் இந்தியா மேப்பை இன்றைக்கி நீங்கள் கண்ணை மூடிட்டு எங்கேயாவது கை வைங்க, அஞ்சு நிமிஷத்தில் அங்கே ஒரு ரோட்டரி நண்பரோட காண்டாக்டை என்னால் எடுக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் இது. ஸோ அதனால் இந்த இது ஒரு டிஸ்ட்ரிக்டுள்ளே முடிஞ்சு போயிடுறது இல்லை. சார் சொன்ன மாதிரி த்ரீ டூ த்ரீயாக இருக்கும் போது கிட்டத்தட்ட என்டையர் தமிழ்நாடாக இருந்தோம், அப்புறம் த்ரீ டூ த்ரீ ஜீரோ ஆனோம், சென்னையோட சேர்ந்திருந்தோம். இன்னைக்கு ஏழு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. உண்மையிலே இந்த மிகப்பெரிய ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம விளங்கிட்டு இருக்கிறோம். அண்டு நேஷ்னல் லெவல்லையும் சரி பெரிய மிகப்பெரிய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறோம், நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கிறோம். நேற்று நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் பரணி அண்ணா சொன்னாங்க, இந்த வருஷம் நம்ம டிஸ்ட்ரிக்டோட overall contribution in terms of subscription, அதாவது ஆர்ஐ டியூஸு இல்லை டிஸ்ட்ரிக்ட் டியூஸு, நியூஸ் ட்ரஸ்ட்டு, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா சற்று ஏறக்குறைய இருபது கோடியை நம்ம வந்து இந்த வருஷம் செலவு பண்ணியிருக்கோம்.
ஓவரால் ரோட்டரி இன்டர்நேஷ்னலோட ஸ்பெண்டிங் கனெக்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம் Rotary district three two three one. நமக்கு நாமே ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். அண்ட் பாஸ்கரை நான் பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த இந்த யாரோ சொன்னாங்க, இந்த எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார்ன்றாங்கல்ல, அந்த மாதிரி கண்டிப்பாக சொல்கிறேன். எவ்வளோ நான் அவரை கோவப்பட்டோ இல்லை வருத்தப்பட்டோ கஷ்டப்பட்டோ நான் பார்த்ததே இல்லை. நிறைய எதிர்மறை விமர்சனங்கள் வர்றது உண்டு. ஒரு ஒன்ஸ் இப்போ பப்ளிக்கில் ஒரு ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னாலே, ஒரு பப்ளிக் ரிலேட்டட் இதில் இருக்கீங்கன்னாலே கண்டிப்பாக வாழ்த்துறவங்க பத்து பேர் இருந்தால் திட்டுறவங்க பத்து பேர் இருக்க தான் செய்வாங்க. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து லைட்டர் நோட்டில் எடுத்துக்கிறதுக்கான பக்குவத்தை உண்மையிலே என்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு ரோட்டரி தான் கற்றுக் கொடுத்தது. என் மனைவி நினச்சிட்டு இருக்கா, அவள் தான் என்ன திருத்த, நான் வீட்டில் உடைக்காத பொருளே இல்லை, எனக்கு அவ்வளோ கோபம் வரும். பட் ரோட்டரியில் தலைவராக உட்காரும் போது, நம்ம உமாச்சந்திரன் அண்ணன் மாதிரி உட்காரும் போது சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்தார், கண்ணாபுனான்னு மேடையில் என்னை திட்டினார், மைக்கை பிடிச்சி இறங்கி வெளியே போயிட்டார். எனக்கு அவர் ஏன் வந்தார், ஏன் திட்டினார், ஏன் போனார்னே தெரில. வேற எங்கன்னா வெளியே திட்டிருந்தாருன்னா எனக்கு அவருக்கும் கை கலப்பு தான் ஆயிருக்கும். பட் ரோட்டரி அந்த காலர் அந்த மேடைன்னும் போது நம்மளை அறியாத ஒரு பக்குவம் வருது, அது நம்மளை பக்குவப்படுத்துறது. அதுக்கப்புறம் அது வேறு வேறு ஆக்ஷன்ஸ் எடுத்தோம், that is different. But இப்படி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு மினிமம் சப்ஸ்கிரிப்ஷனில் இவ்வளோ அழகான ஒரு ஆர்கனைசேஷனில் இவ்வளோ வருஷம் பயணிக்கிறதுன்றதே உண்மையிலே உள்ளபடியே மகிழ்ச்சி. இந்த ஹாலில் இருக்கிற ஒரே ஒருத்தரை கூட எனக்கு தெரியாது. கிட்டத்தட்ட சில பேர் ரிலேட்டிவாக இருக்கலாம், இது சொந்தக்காரங்க கூட, இமேன் நம்ம எனக்கு ஓட்டு போட்ட என்னோட ஏஜி நம்ம ஆறுமுகம் சார் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ரோட்டரியில் பழகின பிறகு தெரியுது அவர் என்னோட டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவாக வராருன்னு. அந்த மாதிரி எல்லாருமே பேங்க் பாஸ்கி அண்ணன் ஆகட்டும், அப்படி நிறைய பேரை சொல்லிட்டே போகலாம். நம்ம தானேஷ் ஆகட்டும், இப்படி நைனாக சொல்லிட்டே போகலாம். இவங்க யாரையுமே எனக்கு ரோட்டரிக்கு முன்னாடி தெரியாது. ஸோ இந்த ஆர்கனைசேஷன் இன்னைக்கு எடுத்துங்க, வெள்ளூர்லேயோ இல்லை எங்கேயுமே எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே ஒரு பத்து பேர் நமக்கு தெரியுதுன்னா அது உண்மையிலே, அதை பாருங்க, வயசான ஒரு மா நம்ம மாசிலாம் வராரு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா நேராக டின்னருக்கு போயிட்டு இருக்கலாம். ம் ஆமாம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வந்து பேங்க் பாஸ்க்கு என்னை ஃபோன் பண்ணி கொஞ்சம் தயக்கமாக இது மாதிரி இது மாதிரி ஆரம்பித்தார். இதில் என்ன நான் தயக்கம், கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரேன், யார் வராங்களோ வரலையோ நான் வரேன் அப்படின்னா, என் இயரில் அந்த டைரக்டரி ஒரு மிகப்பெரிய ஒர்க்கு, ஒரு கவர்னரோட மரியாதை எது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் டைரக்டரி ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அப்படின்னு ஒரு ஜோக் சொல்லுவாங்க. ஏன்னா டைரக்டர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா போஸ்டிங் முடிஞ்சிச்சு, அடுத்த கவர்னர் கிட்ட போயிடுவாங்க நம்ம ஆளுங்க. ஆமாம், அதனால் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டரி ஒரு இம்பார்ட்டன்ட். இந்தியாலேயே த இயர்லியஸ்ட் டைரக்டரி ரிலீஸ்ட் என்னோட பீரியடில் நான் நம்மளோட டைரக்டரி தான். அதுக்கு ஒன் ஆஃப் the காரணம் நம்ம பேங்க் பாஸ்கர் அண்ணாவும் தான் கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு அப்போ டேரக்டர் ஏஎஸ் வெங்கடேஷ் கூப்பிட்டு சொன்னார், நிர்மல் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டேரக்டரி உந்து தான், யாருமே நான் முப்பத்தொம்போது நாற்பது மாவட்டங்களில் நாற்பது நாளே நமக்கு நாற்பதுக்கு நாற்பதுன்னு வருது. என்ன உமாச்சந்திரன்னா? ஆமாம், அப்படியே பழகிட்டோம் நம்ம, நம்ம கம்மியாகவே சொல்ல முடியறதில்ல. அது வேண்டாம், அப்புறம் விட்டுருவோம்.
ஸோ அந்த டைரக்டரி ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்மையிலே மிகப்பெரிய காரணம் அழகாக வந்து அந்த ஆட்ஸ் எல்லாம் வாங்கி அதை ரெடி பண்ணி எக்ஸலண்ட்டாக அதை பண்ணி கொடுத்தாரு. இயர் ஃபுல்லாக ஏஜி அட்மினா கூடவே பயணித்தார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது போஸ்டிங்காவது இந்த டிஸ்ட்ரிக்டில் நான் போட்ட போஸ்டிங்கில் பேங்க் பாஸ்கர் அண்ணன், நம்ம ஆதிகேசவன் அண்ணன் ஒரு ஐம்பது, இவர் ஒரு ஐம்பது, இவங்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி தான் போட்டேன். கரெக்டாக காலையிலேயே யார் வருத்தத்தில் இருக்கிறாங்க மாவட்டத்தில், யார் வந்து போஸ்டிங் கொடுத்தா செய்வாங்கன்றதை சைலண்ட்டாக நம்ம காதில் போடுவாங்க. அவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் நமக்கும் கஷ்டம் இல்லாமல், ஏன்பா இவர் இந்தந்த ஏரியாவில் நல்லா செய்வார், அவருக்கு எதுவும் அங்கீகாரம் கொடுக்கல. ஏன்னா நம்மளால் மறந்துடும். நம்ம ஓடுற வேகத்தில் நம்ம எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. நம்மள அறியாமல் நிறைய பேரோட கோவத்தையும் நம்ம சம்பாரிச்சிடும். அந்த கோபங்கள்லாம் குறையறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஆதிகேசவன் சாரோ இல்லை நம்ம பேங்க் பாஸ்கி சாரோ. அதே மாதிரி இந்த மாதிரியான கூட்டங்களில் தான் இவங்களெல்லாம் பார்க்க முடியுது. சம்பத் சார் ஆகட்டும் இல்லை ஆதிகேசவன் சார் ஆகட்டும், இவங்களெல்லாம் ரொம்ப வருஷமாக, அதுவும் பர்டிகுலராக நீங்கள் உங்கள் இவரெல்லாம் வா- பார்த்தே பல வருஷமாச்சு. ஸோ இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை பண்ண வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கம், பல பேர் இது உள்ள வந்து பல பேர் வெளியே போயிருக்காங்க. பல புதிய சங்கங்கள் இந்த சங்கத்துலேருந்து உருவாயிருக்கு. சில சமயம் இந்த சங்கம் நடக்குமா இல்லை போயிடுமா காலி ஆயிடுமான்ற அளவுக்கெல்லாம் பேசப்பட்ட சங்கம் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி மறுபடியும் அதே பழைய மெம்பர்ஷிப்பை கொண்டு வந்த உமாச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை சொல்லணும். கிட்டத்தட்ட பதினேழா பதினெட்டு எத்தனை பேர் நான் புதுசாக சேர்த்தேன், முப்பதா நாற்பது புதிய உறுப்பினர்கள் சார். மாவட்டத்திலேயே சேர்க்கிற அளவில் பாதி சேர்த்து ஒரு ஜோனில் சேர்க்க வேண்டிய அளவு சேர்த்திருக்காரு உமாச்சந்திரன். ஆனால் சொல்லிட்டேன், நான் உன் பேரை மூணு நாலு முறை சொல்லிட்டேன். நேற்று திருவண்ணாமலை கோச்சிக்கினார் அவர் பேரை சொல்லன்னு. அதனால நானும் என்னென்னலாம் சொல்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டேன்னா இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது போதும் நானே. ஆ மாதிரி மகாபலிபுரம் ஒரே பேருங்களில் ஒரே குழப்பமாக இருக்குது இருக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி நிர்மல் அவர்களே. அடுத்து முன்னாள் ஆளுநர்.